உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணுதான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க தமிழ்ல. அதுக்கு ஒரு உதாரணமா இன்னைக்கு பங்களாதேஷ் மாறுது. ஏன் அப்படி சொல்லுதோம்னா, இந்தியா பங்களாதேஷை உருவாக்கி அது ஒரு நாடா இருக்கிறதுக்கு தண்ணி, அரிசி, பருப்பு, மின்சாரம், ஆப்டிக்கல் ஃபைபர்னு ஏகப்பட்ட விஷயத்த வாரி வழங்குச்சு. ஆனா என்னைக்கு ஷேக் ஹசீனா போய் முகமது யூனுஸ் வந்தாரோ அன்னைக்கு இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கை கையில எடுக்காரு. அப்போ இந்தியாவும் அதே மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்கக்கூடிய நாடா இன்னைக்கு மாறுது. ஒரு காலத்துல பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷ்க்கும் கருணை காட்டி காட்டி இந்தியா அவங்க செய்யக்கூடிய துரோகங்கள் எல்லாம் பொறுத்து பொறுத்து போச்சு. ஆனா இப்ப பொறுத்து போக வேண்டிய அவசியம் இந்தியாவுக்கு கிடையாது. பதிலடி ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே 1000 கோடி ரூபா கொடுக்க வேண்டியது இருக்கு. 1600 மெகாவாட் மின்சாரத்தை வேற இந்தியா வாரி வழங்குது பங்களாதேஷ்க்கு. இப்ப இந்த 1000 கோடியிலிருந்து எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த அதானி நிறுவனத்துக்கு கூட தான் ஷேக் ஹசீனா ஒப்பந்தம் போட்டு இந்தியாவிலிருந்து மின்சாரத்தை இறக்குமதி பண்ணுதாங்க. அதுல ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு அது மேல விசாரணை நடத்தி இந்த டீலை நாங்க கேன்சல் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி முகமது யூனுஸ் பேசிக்கிட்டு இருக்காரு. இதனால இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஆர்பிட்ரேஷன், சர்வதேச நீதிமன்றத்துல இது சம்பந்தமான ஒரு வழக்கை போட்டா அது முழுக்க முழுக்க அதானி நிறுவனத்துக்கு ஆதரவாக தான் முடியும். ஏன்னா ஏற்கனவே 1000 கோடி ரூபா பாக்கியை தர வேண்டியது இருக்கு. டீலையும் கேன்சல் பண்ணாங்கன்னா அதுக்கான ஃபைனல்லாம் போட்டு மிகப்பெரிய தொகையை பங்களாதேஷை கெட்ட வைப்பாங்க. அப்படி கெட்டினதோட மட்டும் இல்லாமல் அவங்க பார்த்த வேலைக்கு அவங்க நாட்டில் 10% மின்சாரம் கட்டாயிரும். அப்படி கட்டாகிறதுனால என்ன ஆகும்னா, அவங்க மிகப்பெரிய அளவில் நம்பி இருக்கக்கூடிய அந்த ஆடை கார்மெண்ட்ஸ் தொழில் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும். அதுவும் இது கிறிஸ்மஸ் சீசனு, மேற்கத்திய நாடுகள் அதாவது அமெரிக்கா, ஐரோப்பாலலாம் முக்கியமான ஆர்டர் கொடுக்க வேண்டிய நேரத்தில் இப்பேற்பட்ட ஒரு விஷயம் வந்ததுன்னா ஏற்கனவே ஐசியூவில் இருக்க பங்களாதேஷ் பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும் அப்படின்ற மாதிரி வல்லுநர்கள் சொல்லுதாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் வேற யாரும் கிடையாது, யானை தாந்தலையில தானே மண்ணள்ளி போட்டுக்கிடும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி இருக்கிற முகமது யூனுஸ் தான் இதுக்கும் காரணமாக இருக்காரு பங்களாதேஷ்ல. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.